ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி 13வது பாசுரம். அதாவது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியிலேயே அதிக பாசுரங்கள் இருக்கிற பதிகம் இது. 13 பாசுரங்கள். மற்ற எல்லா பதிகத்தையும் ஒரு ஸ்டாண்டர்டாக 11 பாசுரங்களோடு முடிச்சிருவார். இதில் திருநாமங்கள் 12 இருக்குது. அதுக்கு ஒரு பலஸ்ருதி பாசுரம் சேர்த்து 13 ஆகிவிட்டது. இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. வண்ணமாமணி சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பண்ணில் பன்னிரு நாமப்பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. வண்ணமாமணி சோதியை அமரர் தலை மகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பண்ணில் பன்னிரு நாமப்பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. அண்ணல் தாள் அணைவிக்குமே. எம்பெருமானுடைய திருவடிகளை நாம் சேருவதற்கு உதவி செய்யும். சேர்த்துருன்னே புரிஞ்சுக்கலாம். சரி, வண்ணமாமணி சோதியை தான் சொல்லலாம். வண்ணமாமணி சோதி, சோதியாக இருக்கிறான். பல வண்ணங்களில் இருப்பான் போல இருக்குது. வண்ணமாமணி சோதியை அமரர் தலை மகனை, நித்தியசூரிகளுக்கு ராஜ இளங்கோவனாக இருப்பவன். தலை மகனைன்னு போட்டிருக்கு முன்னாடி சொன்னேன், எப்பொழுதுமே அவன் மகனாகத்தான் இருப்பார். அதாவது இளமை மாறாதவன். கண்ணனை நெடுமாலை தென் குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் அவர் பண்ணிய தமிழ் மாலை, அருளி செய்த தமிழ் மாலை ஆயிரத்துள் திருவாய்மொழியில் இவை பன்னிரண்டும். இந்த 12 பாசுரங்கள் கரெக்டா? வண்ணமாமணி சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பண்ணில் ராகத்தோடு பாடினால் புரிஞ்சுக்கலாம். பண்ணு இசையோடு பாடினால், இசையோடு பாடினால் இந்த பன்னிரு நாமப்பாட்டு இசையோடு பாடினால் இந்த 12 திருநாமங்களை சொல்லுகின்ற இந்த பதிகம் அண்ணல் தாள் அணைவிக்குமே. எம்பெருமானுடைய திருவடிகளை நாம் சேரும்படியாகச் செய்யும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வசனம் முடிச்சுடலாமா? வண்ணமாமணி சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பண்ணில் பன்னிரு நாமப்பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.